வண்ணம் பொன்னூஞ்சல் கொண்டு விளையாடு, உன்னை பருவம் கொண்டு உலகேறி வருகிறேன்.
ஓ, ஆடை முழுதும் நனைய நனைய மழைய நீங்கள்.
எப்படியும் குளக்கரைக்கு வந்து விட்டோம். தண்ணீர் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல்ல வேண்டும்.
அப்படியே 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 அப்படியே
எப்படியும் தண்ணி எடுத்து விட்டோம். வீட்டிற்கு செல்ல வேண்டும் அல்லவா? டாடா பாய், போயிட்டு வரேன், பாய்.
உனக்கு எதுக்கு அழைச்சிட்டு வந்தா என்னடா வேலை பார்க்கறியா?
லேடிஸ் முன்னாடி பாடு ஒளிஞ்சுக்கிறேன் நானு. என்ன பேசிக்கிறீங்க?
யார்
பின்ன பின்ன பின்ன
ஆடு கோலை. அது கூட புது கோலை இருக்குது, புது கோலை இருக்குது.
நீயே சும்மா தாங்கிற, அவனுக்கு தான் அடி அடி அபரு அபரு மாத்திரை காலி ஆயிட்டுக்குது.
ஆமாண்டா.
இல்ல இல்ல
ஏண்டா, யார் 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 சொன்ன?
இல்லைங்க, நான் அழகா கண்ணு கட்டி பிடிச்சா அவ ஒண்ணு பார்த்தா கருப்பாகத்தை பார்த்து ஒதுக்கிட்டு இருக்கிறான்.
அவங்க பிடிச்சாங்க உன்னை. என்ன பவுடர் சகப்பா தானே போட்டு வந்திருக்கேன்.
நான் தான் வெள்ளையா தான்
ஏய், நைட்ல என்ன சகப்பா இருப்பேன்டா, காலைல தானே கருப்பா இருப்பேன்.
எல்லாமே அப்படிதான்.
ஆமா, அப்படிதான் இருப்போம். ஏய், ஆமா, அது போட்டா ஸ்பீக்கர் சூப்பரா இருக்குதா?
ஆ ஆ ஸ்பீக்கர் இல்லப்பா, அது ஆறுனு
அப்படியா?
லைன் ஓடுறியா?
ஏய், ஆமா, பொண்ணு
என்ன என்ன என்னண்ட?
என்னடா?
ஆமா,
ஏய், அதான் பொண்ணா?
என்ன என்னண்ட?
பொண்ணு அதான்
ஆஹா, பித்தளை.
உரசி பார்க்கலாமா?
ஆ, வருஷ பத்திக்கும்.
ஏய், நான் வரும்பொழுது யாரோ ஒரு பெண்ணானவள் ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு சென்றாள் அல்லவா?
உண்மைதான்.
அவளுடைய குரலானது மிகவும் மிகவும் இனிமையாக இருந்தது. அப்படி இருக்கும்போது பாடிய குரலும் சரி, பாடிய ஆளும் சரி, பார்க்கணும்ல.
அதனால நீ கவுந்து விட்டாய். பாடுறா.
பாடுற
அதற்காக அவ எந்த நாடு ஊர் என்னன்னு கேட்க வேண்டும்.
அவள் பேரு, ஊரு, என்ன இடம் கேட்டுட்டு போ.
நான் கேட்டுன்னு வரேன். வர மயிறு வர மயிறு
அப்படியே கேட்டு போடா.
வர மயிறு.
அப்படியா? எனக்கு கூட தவறா கிடைச்சிரா.
ஏய், இவர் ராம்ராஜ் பழகுது.
ஐயா
சீக்கிரம் கேட்டுடா.
ஏய், அத்த கேட்டுன்னு இருக்கிறாங்க. என்ன ஐயங்க இருக்கிறானே மாமா.
ஐயா,
உனக்கு வாயா இந்த பச்சுக்குதே. உன் குடும்பம் அந்த பச்சு இருக்கும்.
என்ன சொன்ன?
நீ கூட அடிக்கிறேன்னு.
என்ன சொன்ன?
சரி அம்மா, உன்னுடைய பேர் என்ன?
என்ன ஐயா,
கேட்டு என்ன சொல்லிட்டாங்களா?
உமால பல ஆளு வச்சிருவோம் இப்ப நானு.
என்ன கேக்குறீங்களே, என்ன கேக்குறீங்களே?
கேட்டுன்னு தானே இருக்கிறான் கம்முனு. ஆ, நான் ஆம்பளை, அவன் பொட்டை.
முதல்ல நீங்க யாரு?
ஏய்,
பேட்டா பேட்டு ரவுடி.
சொல்லுடா.
அம்மா, நாங்க தான் ஆம்பளைங்க. ஆமா அம்மா.
அப்படியா? சரிங்க
ஏய்
அம்மா.
ஐயா.
ஏய்
ஓ, டேய் கேட்டுங்க, கம்முன்னு சூத்து வாயில எடுத்துறா, நீ கேட்க சொல்லலாம். ஏய், எந்த நாட்டை சேர்ந்த உன்னுடைய பேர் என்ன? ஆமா, ஆ,
ஐயா, என் பேரு கேட்டு நீங்கள் இருவரும் என்ன பண்ண போறீங்க?
முருகர் கோயிலுக்கு தாங்க வாடகைக்கு போறோம்.
அப்படியா?
ஆமா.
நான் வந்து விளக்கேத்துறேங்க.
ஐயோ, அது தெளிவு குத்துமா இன்னி பாய் முண்டை.
என்னடா தெரியாதுடா.
உனக்கு சாமி கும்பிட தெரியாது. நீ சாமி கும்பிட்டா இந்த தேங்காய் உடச்சு தண்ணி வெளியே ஊற்றி போடுவேன்.
கும்பிட்ட வெளியே ஊத்திடுவேன்.
சாமி கும்பிட்டா தேங்காய் உடச்சு தண்ணி உள்ள ஊற்றணும்.
சனி முடிச்சவன தண்ணி எல்லாம் உள்ளத்தான் ஊத்துவாங்க, வெளியே ஊத்துவாங்க.
ஆ, அதை தான் சொல்றேம்மா.
அவங்க வலுக்கேத்தாம எதிர்பார்த்துக்கிறாங்க.
ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தான்.
பேரு சொல்லிட்டாளடா.
இம்ப்ரூவ்மெண்ட்.
ஏன்னா அண்ணோ அண்ணா
மாலை விட்டணும் வச்சுக்க, அவ்வளோதான் உனக்கு.
கூப்பிடறாரு பாரு.
நான் முடிச்சுட்டு வரேம்மா.
வலுக்கத்தான் எதிர்பார்த்துக்கிறோம், வலுக்கத்தான் எதிர்பார்த்துக்கிறோம்.
ஓ, நீ வர சொல்லி எனக்கு தெரியுமே. என்ன ஓல் ஓல் பட்டுங்கிற நீ, அதான்
லோன் போட்டு லோன் எழுதி கிடக்குறாரு அவரு.
போட்டா பின்னாடி எங்க போயிட்டு போறேம்மா.
ஏய், என்னை பத்தி சொல்லாத.
சரி, எந்த நாட்டை சேர்ந்து உன்னுடைய பேர் என்ன? ஓ, ஆ, அம்மா சொல்லி அம்மா.
ஐயா, என்னுடைய பெயரும் நான் சொல்லட்டா? நான் சொல்லட்டா?
ஆ, ஓ, ஆ ஆ
ஏங்க ஏங்க, என்னுடைய பெயர் தான், என்னுடைய பெயர் தான்
வந்து வந்து
ஆ, சரியா போச்சு போயேன்.
அதாங்க.
கேட்டுட்டியா?
நீ எதுக்குடா பலாப்பாயம் அடிச்சிருக்கு நடக்கிற? ஐயா, அந்த பொண்ணு பேரு பயங்கரமா இருக்குதுங்க.
ஆ, பயங்கரமாக்குதா?
அப்படின்னு ஷாக் ஆயிடுச்சு.
ஆளு பார்த்தா தெரியுமா, சூப்பரா இருக்குடா.
ஆமாங்க.
ஆமாண்டா.
இப்ப என் பேரை கேளாம்.
உன் பேர் என்ன?
என்னங்க அவன் பேரு, என் பேரு அதாங்க.
ஆ, பேர் சொல்லு. அண்டா, டேய் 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 கம்யூனிட்டியா, அதான்டா ஒரு பேர் இருக்குதா?
என்ன பேர் கிடையாது ஏம்மா?
அது பேர் இல்லடா.
அது பேர் கிடையாதம்மா. ஓ,
ஐயா, என் பேரா கேக்குறீங்க?
ஆ, ஓ, ஆ, ஆ,
ஏங்க, என்னுடைய பெயர் தான், என்னுடைய பெயர் தான்.
வந்து.
அம்மா பேரே தான் பழுகுது அம்மா.
பேர் சொல்லிட்டாளா?
வாயா எதுமா, இப்ப நான் தான் அந்த பொண்ணு, நீ தான் நானு.
என்ன நீ தான் அந்த பொண்ணு, நீ தான் அந்த பொண்ணு.
இப்ப என்னையும் இப்படி பண்ற என்னடாப்பா? இப்ப நீ பேரை கேட்க வருவேன், அந்த பொண்ணு பேரை எக்ஸ்பிளைன் பண்ணி நான் சொல்லுவேன்.
ஆ சரி சரி, உன் பேர் என்ன?
வா, ரெடி ஆக தேவையில்ல.
உன் பேர் சரிடா, உன் பேர் என்ன?
ஏய், உன்கிட்ட கேள்றா, நான் கேட்டு வந்த மாதிரி கேளு, ஒரு மூமெண்டா வா.
உன் பேர் என்ன? உன்னோட பேர் என்ன?
என் பேரு என்னங்க? என் பேரு
ஐயோ, என்னடா புது பேர் இருக்குதா?
போட்டா சொல்றான்.
அவதான் சொல்றாளா?
ஆ, ஓ, ஏய், பேரு நாடியா?
ஏய், அவதான் சொன்னாளா?
ஏங்க, என்னுடைய பெயர் தான் கலைச்செல்வி.
ஓ, அவ பேரு கழுகுட்டி பெல்லி.
ஏய், கலைச்செல்வி.
ஓ, அவளுடைய பேரோ கலைச்செல்வி.
எவ்வளவு கலையா இருக்கு. என்னுடைய பேர் மாத்தி சொல்றேன்.
உண்மைதான். சரி சரி சரி.
தனியும் பிடிச்சவனே கலை கொல்லி.
தம்பி கோபால
யார் இவரு?
கேட்டு என்னன்னு அண்ணா நாய் அழிஞ்சுக்கிற மாதிரி அழிஞ்சுக்கிற என்ன கதை கேட்க மாட்டாங்க.
உடையாரு நாய் அழிஞ்சு உடையாரு.
அது இல்ல,
உன்னை பின்ன பார்த்தே கிடையாது பொழுது
ஆ,
உன் வாயில என்ன நோவு வந்த சரி நானே கேட்டு வரேன்.
பொம்பளைங்கள.
ஓ, நீ உள்ள போன பாத்துக்கிறேன்.
இல்ல இல்ல, நான் இங்க இருக்கேன், இங்க நிக்கிறேன்.
அப்படியா? அந்த அந்த பெண்ணுடைய பேரு கலைச்செல்வி.
கலைக்கொல்லி.
கலை எத்துமாப்பா மல்லாட்டி கஷ்டம் வந்துரு.
தெளிவா சொல்லுடா.
அந்த பெண்ணுடைய பேரே கலைச்செல்வி.
களை இருக்காது அடிச்சுட்டு வந்துரு.
கலைச்செல்வி.
எந்த நாட்டை சேர்ந்தவள்?
ஆஹா,
விஜயபுரி நாடு.
ஏய், விஜயபுரி நாடா?
என்னடா? ஆமாண்டா.
மொத்தம் நானும் அதான்டியா.
ஏடா?
நானும் அதான்
ஐயோ, என்ன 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 என்னன்னு தெரியலையே தாப்பலிக்கு.
என்னப்பா மொத்தம் என்னடா?
ஆர்வம் உன்ன மாதிரி எனக்கும் கொஞ்சம் ஆர்வம் உளுந்து எட்டி பார்த்து.
கொஞ்ச நேரம் நில்லு, அவன் அலறி கிளறி ஓடி ஓடி போட்டாலும் பிடிக்க முடியாதா?
அப்படியா? சரிடா, நான் போடுறேன்.
நான் ஒரு பொம்பளை கிடையாது.
உன்னை யாரு பொம்பளைன்னு சொன்னது?
அப்ப நான் வேற யாருடா? அப்ப நான் வேற யாரு?
ஏய் அக்கா வந்திருக்கின்றோம்.
தப்பாங்க தப்பாங்கடா.
அங்க வர கையில்
ஏய்
என்னடா
அச்சா இல்ல பேண்ட் கையில் தெரியுது.
ஏ அறிவு, நான் ஒண்ணு அந்த பக்கம் நின்னுட்டா.
பையன்டா உனக்கு?
ஓ நான் ஓனி லொட்டு போட்டு தெரிஞ்சுக்கிறேன், நீ பார்த்துக்கினே இரு.
அந்த பக்கம்
ஏய் எந்த நாடை சேர்ந்தவள்?
விஜயபுரி நாடு.
விஜயபுரி நாடு. நம் நாடு ஐயா.
நம்ம நாடு தான், பக்கத்துல பக்கத்துல வந்துட்டோம்.
உண்மை என்ன நீ உத்தர மாநிலம் நாங்கள் பத்திர. எந்த இனத்தை சேர்ந்தவள்?
ஏழ்மையான குடும்பங்க.
அதான் சார் நான் தடி தூரம் இல்லை. அவ ஏழ்மையான குடும்பம்.
எவ்வளவு வாசனையாக இருந்தாங்க.
நம்ம பணக்கார வைக்கலாம்.
ஆ ஏன் அண்ணத்துக்கு அழிஞ்சு கிடக்குற?
ஆ
அப்பா திட்டு வருவா, போயிடலாம்.
அப்பா அப்பா திட்டுவாரா?
திட்டு வருங்க. ஆ
பெண்கள் நம்ம இரு கண்கள்.
ஏன் இங்கே நின்று பேச மாட்டீங்களா நீங்க?
கிட்ட பேசுறதெல்லாம் கேட்கும்.
அப்ப நீ பேச போறேன்னு உள்ள அனுப்புற.
ஏய் ஆமா இல்ல, உனக்கு இங்க என்ன வேலை?
ஓ ஆ என்ன?
நான் பேசுறேன் பேர்ல சொல்லிட்டேன்ல, நான் பாத்துக்கிறேன், நீ உள்ள போ.
ஆ ஏன் நீங்க பேசுறது பார்த்தா எனக்கு என்ன ஆகும்?
வாரி வச்சிருந்தா.
பேசுறது பார்த்தா வாரி அடிக்கும்.
ஆ
நீ பேச எப்படி வாரி அடிக்குதுன்னு நான் பார்க்குறேன்.
டேய், நீ சின்ன பையன்டா, உன்னை வாரி போட்டுருவோம்.
தம்பி கோபால, நான் மோசமான முக்கியமான ஆளு. நான் 10வது படிக்க சொல்லி ட்ரைனிங் மிஸ்ஸுக்கு லவ் லெட்டர் கொடுத்தோம். நான் நீ பேச. ஏய் மொத்தம் என் மயிறு ரீதியா. சரியா சரியா, என்னை உள்ள அனுப்பிட்டு என்ன பண்ண போற?
டேய் ஆ ஆ வெங்காயம் உரிக்க போறேன்.
நான் தோல் உரிச்சு போட்டுங்க வரேன்.
அட
டேய் இங்கெல்லாம் இருக்க கூடாதுடா, போயிது போச்சுடா, காட்டேரி வரும்.
ஆ அப்பா எனக்கு இல்லை. அப்பா வந்துரு வந்துரு, அப்பா திட்டு வர சுத்தி போடலாம் போ.
ஆமா, பெரியவங்களாம் எதுவும் பண்ணாதுடா, நீ சின்ன பையன், உன்னைத்தான் அப்படியே அலேக்கா தூக்கி வாரி வச்சிருவான்.
அப்படியா அப்படியா? அம்மா நான் போறேன் அம்மா.
ஆ போ, பேய் வருமா?
அம்மா பேய் வருமா? ஏய் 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 வேன் எடுங்க போலாம், பேய் வருமா?
ஐயா, ஐயோ, என்னடா
ஏய் ஏய் ஏய்,
ஏய் வேன்ல கிளம்பலாம்டா, கிளம்பிட்டோம்.
வாடா. சரி, நான் போடா. நான் அந்த பொண்ணு மட்டும் நான் பைக்கில் கூட்டு மாட்டேன்.
ரொம்ப நேரமா தான் ஆசைப்பட்டு.
ஏய் ஏய், நீ உள்ள போனா அவ்வளோ போறாங்க, வாடா.
சரி சரி, இல்லை இல்லை,
இல்லை நீ வாடா.
இதுக்கு பார்த்தாலுமா எனக்கு கூடுவீங்க.
ஆமாண்டா,
ஆ ஆ யாரு?
நீ எதுக்கு இருக்கிற? நீ யாரு? அவனுக்கு டாபர்.
எங்க மாமா பையன்,
ஆ
டேய் டாபரு,
மாமாவோட
ஓ என்னம்மா?
அவனுக்கு டாபர்ரா நீ. அவனுக்கு டாபர் வேலை பாக்குறேன்.
நான் டாபரு, நீ தேவடியா?
ஆமா, யார் கேட்டா?
ஏய் மேடம் தேவடியா மேடம் தேவடியா மேடம்.
எவ்வளவு கொழுப்பா இருந்தா
ஏய் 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 ஏய்
பண்ற மாதிரி.
யார கேக்குற?
ஏய் ஏய்.
யார கேக்குற?
ஐயா, யாரையா நீங்க?
யாரு நானா? நான் யார் தெரியாதா?
ஆமா. தெரியலையே.
நானும் இந்நாட்டு இளவரசன். என்னுடைய பெயரோ எழிலரசு.
அப்படியா? வணக்கம் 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 ஐயா.
என்னுடைய பேர் ஆனந்துங்க.
ஐயா, ஐயோ, கிட்டல வந்து பேசாதீங்க, தள்ளியே பேசுங்க.
என்ன பண்ண சாப்பு திரி போட்டுங்கிறீங்களா? ஏ ஏ அப்பனா ஏ நான் பார்த்துட்டேனே.
பறந்து வந்துடா. ஏய், அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாதா?
ஏ நான் பண்ணீங்க.
ஆ.
ஐயோ.
ஏய்.